இன்னைக்கு மேடையில் மோடி ஐயா அவர்களுக்கு காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரத்தினுடைய பட்டுல நெய்யப்பட்ட ஒரு சால்வையை அந்த சால்வையில் மோடி ஐயாவுக்காக சிறுத்தை அந்த நிறைய பேர் எதுக்காக ஐயா அவர்களுக்கு மோடியில காஞ்சிபுரத்தினுடைய பட்டு சிறுத்தை அச்சிட்டு கொடுத்தீங்க ஐயா நீங்க பார்த்திருப்பீங்க அவர்கள் மக்களுக்காக மட்டும் பாடுபடவில்லை கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்திய அரசனுடைய திட்டங்கள் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாய் பேச முடியாத ஜீவன்களுக்கும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் இரண்டாயிரத்தி பதினான்கு நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து சிறுத்தை புலி இருந்துச்சுங்க இன்னைக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்து பதிமூணாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு அதற்கு நன்றி தெரிவிப்பதற்காக மோடி ஐயா அவர்களுக்கு நம்முடைய மண்ணிலே நையப்பட்ட காஞ்சிபுரம் பட்டை பொறுத்தி இருக்கின்றோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னொரு அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார் மோடி ஐயா சொல்றாங்க ஓக்கல் ஃபார் லோக்கல் கிராமத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் நகரத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் உள்ளூர் பொருளை வாங்குங்க ஆத்ம நிர்பார் பாரத் சார்பு பாரதம் என்று சொல்லுகின்றார் நாம் இன்னைக்கு மோடி ஐயா அவர்களுக்காக பனைமர தொழிலாளர்கள் சகோதர சகோதரிகள் பயன்படுத்தக்கூடிய பனைமரத்தில் மேலே ஏறக்கூடிய பெட்டியிலிருந்து எல்லா உபகரண பொருளை மோடி ஐயா அவர்களுக்கு அன்பளிப்பாக ஐயா நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்திய அரசியலை அடிப்படையில் இருந்து மாற்றி இருக்கின்றார் ஒரு நேர்மையான அரசியலை இந்திய ஜனநாயகத்திலே கொடுக்க முடியும் என்று காட்டியிருக்கின்றார் நம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார் ஐயா மோடி ஐயாவுடைய வெற்றியை பத்தி சந்தேகம் யாருக்கும் இல்ல யாருக்காவது சந்தேகம் இருக்குங்களா மோடி ஐயா நானூறு சீட்டை தாண்டுவாங்க எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குங்களா உறுதியாக நானூறு எம்பியை தாண்ட போறார் நாம் என்று செய்ய வேண்டிய தலையாய கடமை அந்த நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டும் பொழுது தமிழகத்தில் இருந்து முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்று சபதம் எடுப்பதற்காக சென்னையிலே ஒய் மைதானத்தில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களோடு நாம் அமர்ந்திருக்கின்றோம் சகோதர சகோதரி இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய திமுக ஆட்சியை பாஞ்சாலி சம்பந்தம் இருக்கின்றார் பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று சொல்லி இருக்கின்றார் ஒரு பேய் ஆட்சி செய்தால் அந்த நாடு எப்படி இருக்குமோ இன்னைக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஒரு சாட்சி கொள்ளக்காரனுக்கு மண்ணு கடத்தவனுக்கு சாராய கஞ்சா இந்த நாட்டிலே முதல் மரியாதை சாதாரண பொதுமக்களுக்கு மரியாதை இல்லைங்க பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று பாஞ்சாலி சபதத்திலே மகாகவி சுப்பிரமணிய பாரன் சொன்னது போல நடக்கக்கூடிய ஆட்சியை அகற்ற வேண்டிய நேரமும் காலமும் நமக்கு வந்துவிட்டது